அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்திய திருநாட்டினுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்காகவும் இந்திய மக்களின் வளர்ச்சிக்காகவும் 10 வருட காலமாக தொடர்ந்து உழைத்து வருகிறார். இந்திய வளர்ச்சிக்காகவும் எண்ணற்ற பல திட்டங்களை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இந்திய ரயில்வே துறையில் புதியதாக 550க்கு மேற்பட்ட ரயில்வே ஸ்டேஷன்கள் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மேம்பாலங்கள் மற்றும் தரைமட்ட பாலங்கள் மற்றும் அடிப்படை வசதிக்காக பல்வேறு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை வசதிகளை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்திலும் குறிப்பாக திருச்சி உட்கோட்ட ரயில்வே நிலையத்திற்கு 7 முத்தான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இந்திய அளவில் ரயில்வே துறை மிகப்பெரிய வளர்ச்சி சந்தித்து வருகிறது. பல்வேறு அடிப்படை வசதிகளில் இருந்தும் சரி, பல்வேறு கட்டமைப்பு வசதிகளிலும் சரி, ரயில்வே துறைக்கு கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கப்பட்டு சிறப்பாக பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறார் மோடிஜி. அதனைத் தொடர்ந்து தமிழகத்திற்கும் கடந்த 26ஆம் தேதி திருச்சி ரயில்வே உட்கோட்டத்தில் 7 திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதன் சார்பாக தமிழக மக்களின் சார்பாகவும் பாரதிய ஜனதா தொண்டர்களின் சார்பாகவும் தமிழக ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்களை தமிழக மண்ணுக்கு வழங்கி வரும் பாரத பிரதமர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். பாரத பிரதமர் என்ன திட்டங்கள் கொடுத்தாலும் குறிப்பாக தமிழ் மக்களின் மீதும் தமிழின் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பும் பாசத்தையும் வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறார். இந்த திட்டங்கள் வழங்கியதற்கு பாரத பிரதமருக்கு மிக்க நன்றிகள். வணக்கம்.